எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. ஆதித்யா ஆன்மீகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்குமே நிலம் வாங்கிறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் பெரிய கனவு. ஆனால் சிலருக்கு வாங்கின நிலத்தில் பிரச்சனை இல்லை, வாங்கின நிலத்தில் வீடை கட்டி பாதி நிற்குது, இல்லை நிலம் வாங்கவே கஷ்டமாக இருக்குது, இப்படின்ற பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு சிறந்த 5 பரிகாரங்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஜோதிட ரீதியாக செவ்வாய் பகவான் தான் அதிபதி. முதல்ல நாம் பார்க்க போகிற பரிகாரம் செவ்வாய்க்கான பரிகாரம். அங்காரகன் சொல்லப்படுற செவ்வாய் பகவானுக்கு நாம் செய்யற பரிகாரத்தினால நிலம் வாங்கிறதுக்கு முதல்ல நமக்கு அனுகூலம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? முடிஞ்சவங்க எல்லா யாராலெல்லாம் முடியும்னு நினைக்கிறீங்க அவங்க, இப்போ நம்ம இருக்கிறது தை மாதம். இந்த தை மாசத்துல தான் செவ்வாய் உச்சம் அடையுது. ஸோ இந்த தை மாசத்துல வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரணும். இல்லை உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு 9 அல்லது 16 வாரங்கள் முருகருக்கு இளநீரை தானமாக, இளநீரை அபிஷேகத்துக்கு தானமாக, இந்த 2 விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அனுகூலம், நிலம் வாங்கக்கூடிய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டாவது பரிகாரம், இது யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் வாங்கிட்டு வீடு கட்ட முடியலை அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்காக. நிலம் வாங்கிட்டோம், ஆனால் வீடு கட்டுறதுக்கான வழிமுறையே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, பூமியை பெயர்த்தெடுத்து கொண்டு வந்து நிறுத்தியவர் அப்படின்னு சொல்லப்படுறது விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வராகமூர்த்தி அவதாரம். அந்த வராக பெருமாள் வழிபாட்டை செய்வது ரொம்ப சிறப்பான வழிபாடு. மாமல்லபுரத்தில் இருக்கிற ஆதிவராகர் கோவில், அந்த கோவிலுக்கு போயிட்டு சனிக்கிழமையில போயிட்டு அந்த கோவிலில் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஒன்று செஞ்சுட்டு போயிட்டு அங்கே வர பக்தர்களுக்கு சாதமாக கொடுத்துட்டு அந்த கோவிலில் இருந்து ஒரு பொடி மண், ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு சின்ன சிவப்பு துணியில மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்து உங்களுடைய நிலத்துல அந்த மண்ணை தூவி விடுங்க. நிலம் வாங்கிட்டு அது எழும்பவே இல்லைன்றதை தூக்கி எழும்ப வைக்கிறதுக்கான பரிகாரமா இந்த வராக பெருமாள் பரிகாரம் உங்களுக்கு இருக்கும். மூன்றாவது பரிகாரம். இந்த மூன்றாவது பரிகாரம் ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம். வீட்டுல நமக்கு கல்லுப்பு இருக்கும்.
கல்லுப்பை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய இடம் எதனா இருந்துச்சுன்னா, இது யாருக்காக நான் சொல்றேன்னா, இடத்துல பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு. இடம் நிலம் வச்சிருப்பீங்க, அந்த நிலத்துல உங்களால் வந்து விற்கவும் முடியாது, அந்த நிலத்தை நீங்கள் யூஸும் பண்ண முடியாமல் இருக்கும். வேற எதனா விவசாயத்துக்குன்னு எதனா பயன்படுத்தணும்னு நினச்சா கூட அதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ பயன்படுத்த முடியாத நிலங்களுக்கு இந்த வழிபாடு, இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, கல்லுப்பு எடுத்துக்கங்க. ஒரு கப்பில், பீங்கான் கப்பாக இருந்தால் இன்னும் நல்லது. ஒரு பீங்கான் கப்பில் கல்லுப்பு எடுத்துக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய நிலத்துல, சரிங்களா, உங்கள் நிலத்துல அந்த கல்லுப்பு கப்பில் இருக்க கல்லுப்பு எடுத்து போய் வச்சுட்டு அந்த காற்றுல இருக்க ஈரப்பதத்தை அந்த உப்பு முழுசாக வாங்கி நீர்த்து போகும். அந்த நீர்த்து போகிற வரைக்கும் அந்த இடத்துல அந்த உப்பை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த உப்பை எடுத்துட்டு போய் குளத்து நீர் இல்லை ஆற்று நீர், ஓடுற நீரோ தேங்கி நிற்கிற குளம் நீரோ நீரில் போடுறதோ, அப்படி இல்லை நீரே எங்கள் வீடு பக்கத்துலலாம் இதுவே இல்லைங்க, குளமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கால் தடம் படாத, அதாவது மனுஷங்களோட கால் படாத இடமா பார்த்து அந்த உப்பை உங்கள் தலையை 3 சுற்று சுற்றிட்டு போட்டு, குளத்துல போடுறவங்க அதே மாதிரி தலையை 3 சுற்று சுற்றிட்டு, இது உங்கள் நிலத்தின் மேலே இருக்கிற தேவையில்லாத தாக்கங்களை நிவர்த்தி செய்யும். சரிங்களா? அடுத்ததான பசுமாட்டு பரிகாரம். இது எதுக்காக அப்படின்னா, நிலம் வாங்கி போட்டுட்டேன், வீடு கட்டிட்டேன், ஆனால் வீடு என்னால் ஃபினிஷ் பண்ண முடியல, வீட்டை என்னால் முடிக்க முடியல அப்படின்றவங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடை கட்டி பாதி எழும்பிடுச்சு, ஆனால் அந்த வீட்டை நான் எப்போ கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன்னு தெரியலை அப்படின்னும் போது, ஒரு பசுமாட்டை, கண்ணுக்குட்டியோட இருக்க பசுமாட்டை உங்கள் நிலத்துக்கு, உங்களை கட்டியிருக்க அந்த பாதி கட்டியிருக்க அந்த வீட்டுக்கு அடைச்சிக்கிட்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே ஏற்றி அந்த பசுமாட்டை அங்கே ஒரு மணி நேரம் அளவு, 3/4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் அளவு அங்கே கட்டி போட்டு அந்த பசுமாட்டுக்கு அங்கே புல், பசுமாட்டு சாப்பிட்ற விஷயங்கள், இந்த மாதிரியான தவிடு புண்ணாக்கு மாதிரியான விஷயங்களை வாங்கி அந்த பசுமாட்டுக்கு போட்டு இந்த பசுமாட்டுக்கு குடிக்க ஆகாரம் வச்சு ஒரு மணி நேரம், 3/4 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் இருந்தால் இன்னும் பெட்ரு, மினிமம் 3/4 மணி நேரம் அங்கே நீங்கள் அந்த பசுமாட்டை கட்டி வச்சுட்டு கட்டி வச்சு இருக்கும்போது உங்களுக்கு அந்த வீடு முழுமை பெறும். பாதி கட்டியிருக்க அந்த வீடு முழுமை பெறும். சரி, இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு பரிகாரம் சொன்னேன் இல்லையா, அதுவும் செவ்வாய்க்கிழமை தான். இது எல்லாமே செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்யறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையை தாண்டிச்சுன்னா வெள்ளி சனி, இந்த 3 நாட்கள்ல செவ்வாய் வெள்ளி சனி, இந்த 3 நாட்கள்ல நான் மேலே சொன்ன இந்த 4 பரிகாரங்களும் செய்யலாம்.
இந்த 4 பரிகாரங்களையும் இந்த 3 நாட்களில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்தது. அடுத்ததா கடைசியாக சொல்ல போகிற பரிகாரம், இதுதான் ரொம்ப முக்கியமான பரிகாரம். நிலம் வாங்கிட்டேன், நிலம் விற்கிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அதை விற்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, நிலத்தகராறு, நில பஞ்சாயத்து, பூர்வீக சொத்துக்கள்ல பஞ்சாயத்து அப்படின்னு வரவங்க, இதுதான் அதிகபட்சமா இருக்கிறவங்க. இவங்களுக்கான ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்றேன். என்ன அப்படின்னா, வாராஹி அம்மன் வழிபாடு. வாராஹி அம்மன் வழிபாடு நில பஞ்சாயத்து, நில சச்சரவுகள், நில பிரச்சனைகள், நில வழக்குகள் இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல வாராகி அம்மனுக்கு பூஜை செய்வதன் மூலமாகவும் வழிபடுவதன் மூலமாகவும் இந்த பிரச்சனைகள் சரியாகும். சரி, என்ன பரிகாரம் அது அப்படின்னு கேட்டா, செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரைகள்ல 6 to 7, காலையில 6 to 7 இருந்தால் இன்னும் சிறந்தது, இல்லை 1 to 2, இந்த மாதிரி செவ்வாய் ஹோரைகள்ல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலில் இருக்க ஒரு வாராகி அம்மன், அதாவது சில அம்மன் கோயில்களில் பார்த்தீங்கன்னா வெளி பிரகாரங்களில் வாராஹி அம்மன் இருக்கும், இல்லை சில பேர் வீட்டு பக்கத்தில் வாராஹி அம்மன் கோவில் இருக்கும். அந்த மாதிரி வாராஹி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தேங்காய் பூ, அதாவது பார்த்தீங்கன்னா தேங்காயிலேயே பூ வந்து ஃபுல்லாகவே முழுக்கவே பூவாகவே இருக்கும், அந்த மாதிரி விற்பாங்க. தேங்காய் பூ 2 தேங்காய் பூ வாங்கிட்டு போயிட்டு அந்த தேங்காய் பூவை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அந்த வராகி அம்மனாண்ட உட்காந்துக்கிட்டு நான் அடுத்து முடியும் போது ஒரு மந்திரம் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை வாராகி அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 27 முறையோ இல்லைன்னா 54 முறையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மந்திரத்தை உச்சரித்து என்ன பிரார்த்தனை செய்கிறீங்களோ, என்ன உங்களுக்கு பஞ்சாயத்து இருக்கோ அது சரியாகணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் பண்ணுறது நல்லது. சரி, எனக்கு தேங்காய் பூ கிடைக்கல, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருப்பு உளுந்து, தோல் உரிக்காத கருப்பு உளுந்து, அதை வேக வச்சு அதை சுண்டல் மாதிரி செஞ்சு அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு வர்றது. அதை நீங்கள் யாருக்கும் சாப்பிட கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. வாராகி அம்மனுக்கு தேங்காய் பூவோ அல்லது கருப்பு உளுந்தோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதன் பிறகு தீபாராதனை செஞ்சுட்டு, இல்லை கோயிலாக இருந்தால் கற்பூரம் ஏற்றிட்டு, நான் கடைசியாக வந்து இந்த வீடியோ முடிவில் அந்த மந்திரத்தை போடுவேன். அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஜபிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் நில பிரச்சனைகள், நில சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள், நில பிரச்சனை சம்பந்தப்பட்ட வழக்குகள் அடுத்த 3லிருந்து 4 மாதத்திற்குள் சரியாகும். நிறைய பேர் நிலம் வாங்கிட்டு விற்க முடியாமல் அதில் இந்த பஞ்சாயத்துகள் ஓடிட்டு இருக்கும். அது எல்லாமே வாராஹி அம்மன் வழிபாடு சரி செய்து வைக்கும். இந்த 5 பரிகாரங்களும் மிகவும் சக்தி வாய்ந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, நில சம்பந்தப்பட்ட கஷ்டங்களை நமக்கு தீர்த்து வைக்கிற ஒரு வழிபாட்டு முறைகள். இந்த 5 பரிகாரங்களையும் செய்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க இறைவன் அருள் புரியுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வர்றதுக்கு இந்த ஆதித்யா ஆன்மீகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி சுவாரஸ்யமான ஜோதிட ஆன்மீக தகவல்களோட வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன். எல்லோரும் இன்புற்று வாழ இறைவன் அருள் புரியட்டும். நன்றி.